மகா அலெக்சாண்டர் இறந்ததுக்கு பின்னர் எகிப்தில தோலமி என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற அரச வம்சத்தினர்கள் தான் ஆட்சி செய்கின்றார்கள். இந்த வம்சத்துல கிமு அறுபத்தி ஒன்பதுல ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. அந்த பெண் குழந்தை தான் எகிப்தினை உலகளாவிய ரீதியில புகழ் பெறச் செய்கிறது. அந்த குழந்தை யாருமே இல்லை, உலக பேரழகி கிளியோபட்ரா. கிளியோபட்ராவினுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிமு ஐம்பத்தி ஒன்றில் கிளியோபட்ராவினுடைய தந்தை பன்னெண்டாம் டோலமி இறந்ததற்கு பின்னர் தன்னுடைய பதினெட்டாவது வயதில கிளியோபட்ரா எகிப்தினுடைய மகாராணியாக அரியணை ஏறுகின்றார். இவர் பெண் என்பதனால் தனித்து ஆட்சி செய்ய முடியவில்லை. தன்னுடைய சகோதரனாக இருக்கின்ற பதிமூணாம் டோலமியுடன் இணைந்தே ஆட்சியினை மேற்கொள்கின்றார். அறிவு, அழகு, அரசியல் ரீதியான அறிவினையும் பெற்று அபூ பெற்ற ஒரு அபூர்வ ராணியாகத்தான் இந்த கிளியோபட்ரா திகழ்ந்தார். கிளியோபட்ராவினுடைய ஆட்சி காலத்துல எகிப்தினுடைய எதிர்காலம் ரோம்ல தான் காணப்பட்டது. ரோமை பொறுத்தவரையில மிகவும் பலம் பொருந்திய ஒரு அரசாக அந்த காலகட்டத்தில் காணப்பட்டது. ஆகவே முதல் வேலையாக கிளியோபட்ரா ரோமுடன் நட்புறவை மேற்கொள்கின்றார். அக்காலத்துல ரோமினுடைய மன்னனாக காணப்பட்டவர் ஜூலியஸ் சீசராக இருக்கின்றார். ஆகவே ஜூலியஸ் சீசருடன் மிக நெருங்கிய உறவினை கிளியோபட்ரா மேற்கொண்டிருந்தார். இந்த உறவு பிற்பட்ட காலகட்டத்தில் காதலாக மாறுகிறது. ஜூலியஸ் சீசரை பற்றி நமக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இப்பொழுது குழந்தைகள் பெற்றெடுப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற சிசேரியன் என்று சொல்லக்கூடிய முறை ஜூலியஸ் சீசரினுடைய பிறப்போட நெருங்கிய தொடர்புடையக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஜூலியஸ் சீசரினுடைய வரலாறு பற்றி இப்பொழுது சிறிய விடயங்களை பற்றி பார்ப்போம். கிமு நாற்பத்தி நாலு மார்ச்சில் ஜூலியஸ் சீசர் அரண்மனையில வைத்து அரசியல் எதிரிகளால குத்தி படுகொலை செய்யப்படுகின்றார். ஆகவே ஜூலியஸ் சீசர் இறந்ததற்கு பின்னர் ரோம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. ஒக்டேவியனுடைய தலைமையில ஒரு பிரிவும், அதே மாதிரி மார்க் அந்தோனியனுடைய தலைமையில ஒரு பிரிவும், லபிடஸினுடைய தலைமையில ஒரு பிரிவுமாக மூன்று பிரிவுகளாக ரோம் பிரிக்கப்படுகிறது. இதுல மார்க் அந்தோனி என்று சொல்லக்கூடியவர் தான் எகிப்துக்கு சென்று ரோம பலப்படுத்த முற்படுகிறார். அப்பொழுது எகிப்தினுடைய மகாராணியாக இருக்கின்ற கிளியோபட்ராவுடன் மிக நெருங்கிய தொடர்பினை மேற்கொள்கின்றார். பிறகு மார்க் அந்தோனியும் கிளியோபட்ராவும் இணைந்து ஆட்சியினை மேற்கொள்கின்றார்கள். இது அந்த காலத்துல ரோமினுடைய ஆட்சியாளர்களுக்கும் எதிரிகளுக்கும் பெரும் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஒக்டோவியன் மார்க் அந்தோனியை எகிப்து ராணியினுடைய அடிமை என்று கிண்டல் செய்தான். இதனால ஆத்திரமடைந்த மார்க் அந்தோனி ஒக்டோவியஸுக்கு எதிராக போர் தொடுத்தார். கிமு முப்பத்தி ஒன்றுல கடல் ரீதியான யுத்தம் ஒக்டோவியஸுக்கும் மார்க் அந்தோனி மற்றும் கிளியோபட்ராவுக்கும் இடையில ஏற்படுகிறது. இதுல ஒக்டோவியஸின் தலைமையிலான படை வெற்றி பெறுகிறது. மார்க் அந்தோனி தோல்வி அடைகிறார். எனவே இந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாத மார்க் அந்தோனி கிமு முப்பத்தி ஒன்றுல தற்கொலை செய்து கொள்கின்றார். பிற்பட்ட காலம் கழித்து கிமு முப்பது போன்ற காலகட்டத்தில் மார்க் அந்தோனியினுடைய மரணத்தினை தாங்கிக் கொள்ள முடியாத கிளியோபட்ராவும் தற்கொலை செய்து கொள்ளப்பட்டதாக தகவல்கள் கூறப்படுகிறது. அதாவது அந்த தற்கொலையை பாம்பு கடித்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் சில வரலாற்று தகவல்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சில பேர் கூறுகின்றார்கள் கிளியோபட்ராவினை வந்து ரோம எதிரிகள் வந்து கொலை செய்ததாகவும் சில தகவல்கள்ல கூறுகின்றார்கள். கிளியோபட்ரா மற்றும் மார்க் அண்டோனியினுடைய காதல் காலத்தை தாண்டியும் இன்றும் பேசக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் சில பேர் மரணத்தை தாண்டிய காதல் என்று சொல்லி கிளியோபட்ராவினுடையதும் அண்டோனியினுடைய காதலையும் சொல்கின்றார்கள். அப்ப கிளியோபட்ராவினுடைய மார்க் அண்டோனியினுடைய கல்லறை இன்றும் வரையில கண்டுபிடிக்கப்படவில்லை. சிலர் கூறுகின்றார்கள் அலெக்சாண்ட்ரியாவுக்கு அருகில் இருக்கிறதாக சொல்கின்றார்கள். ஆனால் இன்றும் அதனை தெளிவாக கண்டுபிடிக்கப்படவில்லை. இதே அதனை இன்று கண்டுபிடித்தார்கள் என்று சொன்னால் அதுதான் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக இருக்கு. ஆகவே எகிப்தினுடைய மகாராணியாக இருந்த கிளியோபட்ராவினுடைய வரலாறை பார்த்தால் அவள் வெறும் அழகு ராணி மட்டுமில்லை, அவருடைய இறப்பும் அவருடைய கல்லறையும் இன்றும் கூட புரியாத ஒரு புதிராகத்தான் காணப்படுகிறது. இப்படியான பல சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.